குரானில் இருக்கிற ஒரு கதையை சொல்லி அடுத்த போர் வந்தால் இந்தியாவை இப்படித்தான் அழிப்போம்னு பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் பேசுனது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதோட பின்னணி என்னன்னு தெரியுமா? அமெரிக்காவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத மிரட்டல் விடுத்தது மட்டுமில்லாம குரானில் இருக்கும் ஒரு குட்டி கதையையும் உதாரணமா காட்டினார். அவர் சொன்ன அந்த கதை யானை படையை பறவைகள் அழித்த சூரா ஃபில் அப்படிங்கிற அத்தியாயத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதோட முக்கிய அம்சம் என்னன்னா, வலிமையான ஒன்றை சிறியதும் பலவீனமானதுமான ஒன்று எளிதாக வெல்லும். இதைத்தான் அவர் மறைமுகமா இந்தியாவுக்கு எதிராக குறிப்பிட்டு பேசியிருக்கார். இந்த கதையை சொல்லி இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு மையத்தை தாக்குவோம்னு மிரட்டல் விடுத்திருக்கார். அவர் குறிப்பா சொன்ன இடம் குஜராத் ஜாம் நகரில் இருக்கிற ரிலையன்ஸ் நிறுவனத்தின் சுத்திகரிப்பு நிலையம். அதாவது இந்தியாவோட பொருளாதாரத்தை குறிவைத்தால் அதுதான் இந்தியாவோட பலவீனமான பகுதி, அதை தாக்குவதன் மூலம் இந்தியாவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு நாட்டின் ராணுவ தளபதி ஒரு தனிப்பட்ட நபரோட சொத்தை குறிவைத்து பேசுவது இதுதான் முதல் முறை. பாகிஸ்தானோட இந்த வஞ்சகமான பேச்சுக்கு நம்ம நாடு எப்படி பதிலடி கொடுக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிலைமைக்கு என்ன முடிவு ஏற்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.